நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சிறப்புங்க. ஆஹ் இப்போ சமீபத்துல வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆமா.
அதோடைய முடிவுகளும் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
ஆனா அதோடைய செயல்முறைகள், அந்த முடிவுகள் வந்தது மற்றும் அதிமுக மாதிரி கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா அதை புறக்கணிச்சது. இப்போ திமுக இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் வந்து ஜெயிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா வந்து ரொம்ப கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வந்து ஆஹ் தேர்தல் ஆணையத்து மேல தான் வச்சிருக்காங்க. நீங்க உங்க கூட பழகுனதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, நீங்க ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில இருந்து மற்ற சோசியல் ப்ராப்ளம்ஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே ஒரு சிறந்த கருத்துக்களை வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க. அப்படிங்கிற பட்சத்துல இப்போ சமீபத்தில் நடந்த இந்த தேர்தல் நிகழ்வுகள், நட நடைமுறைகள், தேர்தல் ஆணையம் எப்படி கண் கண்டுக்குது, இப்போ அந்த வேட்பாளர் சொன்ன கருத்துக்கள், இதெல்லாம் எப்படிங்கிறத பத்தின உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லலாம்.
பொதுவாக தமிழக தேர்தல் அப்படின்னா அது வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாமே பணம், மக்களுக்கு பணம் கொடுத்து ஏமாத்துறதுலயே இருக்காங்க.
சரிங்க.
பணம் இல்ல, இந்த வட்டம் அரிசி மூடையெல்லாம் கொடுத்ததாக கேள்விப்படுறேன் உக்கிரவாண்டியில.
ம்.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த நாட்டை இந்த எல்லாரும் நாடு முன்னேறிடுச்சு. இந்த ஆளுங்கட்சி என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட பெரிய அளவுல முன்னேற்றம் பண்ணிட்டோம், dmk திராவிட மாடல் ஆட்சி வந்து அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் அரிசிக்கு வாக்களிக்கிற அடிமைத்தனம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏழ்மை நிறைய இருக்குது அப்படின்னு ஒரு காரணம்.
ம். ம்.
அதனால மக்கள் வந்து சோறு போட்டா ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதுனால அன்னைக்கு அரிசியும் அரசியலும்னு ஒரு கட்டுரையை எழுதுனாங்க.
ம். எப்படிங்க? அரிசியும் அரசியலும்.
அரிசியும் அரசியலும்னு.
ஓ.
இப்போ ஒரு இரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால அரிசியும் அரசியலும்னு ஒரு பெரிய கட்டுரையே எழுதுனாங்க.
ம்.
அதுல வந்து சொன்னாங்க, இந்த நாட்டை அரிசி இலவசமா போடுறேன், இல்லாட்டி அரிசி விலையை குறைச்சி வைக்கிறேன். அண்ணாதுரை கூட சொன்னார், ரூபாய்க்கு மூணு படி அரிசி போடுறேன்னதுனால ஓட்டு போட்டாங்க.
சரிங்க.
அப்ப அன்னைக்கு இருந்த நிலை அப்படின்னா இன்னைக்கு மூட கணக்கில் அரிசியை இலவசமா அந்த நேரத்துல கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க.
ம்.
அப்ப அந்த நிலை இன்னும் மாறல. மக்கள் அடிமையாகவே இருக்கிறதுக்கு இந்த பொருளாதாரத்துல வந்து அவங்க ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கிறதே ஒரு காரணம்.
அவங்கள வந்து அந்த ஏழ்மை நிலையிலேயே வச்சுக்கிட்டாங்கிறப்பதான் அவங்களுடைய தேவையை வந்து நம்ம கொடுக்கும்போது அவங்களுடைய அருமை நமக்கு தெரியுதுன்னு உணர்றாங்க.
வச்சுக்கிறாங்க. ஆமா.
சரிங்க.
அதனால விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரையும் கூட என்ன அப்படின்னாக்கா அந்த பழைய நிலையே தான். அதுல வந்து இந்த மக்கள் வந்து பணத்துக்கும் சாராயத்துக்கும் அரிசிக்கும் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு தான் நம்ம கணக்கெடுத்துக்கணுமே தவிர இது ஒரு கொள்கை ரீதியான வாக்களிப்பு கிடையாது. கொள்கை அடிப்படையில யாரும் ஓட்டு போடல
கிடையாது. ம்.
அப்படின்னா இந்த இன்னைக்கு இருக்க அரசியல் கட்சிகள் கிட்ட என்ன கொள்கை இருக்குன்னே தெரியல எனக்கு. கொள்கையே கிடையாது. எந்த கட்சி சொன்னாலும் திராவிட மாடல்ங்கிறாங்க. அது என்ன திராவிட மாடல்னா என்னன்னே என்ன நான் எனக்கே புரிஞ்சுக்க முடியல. நான் நிறைய எனக்கு வயசு எண்பத்தி ரெண்டு ஆச்சு. நான் ஏறத்தாழ ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு மேல அரசியல்ல நேரடியா இறங்காட்டாலும் நிறைய அதுல மறைமுகமா அனுபவங்கள் நிறைய இருக்கு.
மறைமுகமா. ம்.
தொழிற்சங்கத்துல இருந்ததுனால நான் ஒரு தொழிற்சங்கவாதியே கூட, அதனால அது வந்து எனக்கு இந்த அரசியலை பற்றி நல்லாவே புரியும்.
ம்.
ஆனா என்ன கொள்கை இவங்க கிட்ட இருக்குதுன்னு தெரியல. திராவிடம் வந்து திராவிடங்கிறது சிந்து சமவெளி நாகரிகத்துல ஒரு பீடபூமிக்கு பேரு திராவிட.
திராவிட கட்சிகள். ம்.
அந்த பீடபூமியில இருந்தவங்கள திராவிட பாரம்பரியம்னு சொல்றாங்க, திராவிட மக்கள் அப்படின்னு.
சரிங்க. ம்.
அதை வந்து இன்னைக்கு அதை எப்படி திராவிடத்தை இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் செந்தமிழும் சேர்ந்ததுதான் எங்க திராவிட நாடு அப்படின்னு அன்னைக்கு அண்ணா சொன்னாரு.
ம்.
ஆனா இன்னைக்கு மலையாளியோ க கன்னடனோ ஹிந்திக்காரனோ இல்ல இந்த ஆந்திராக்காரனோ யாருமே நம்ம ஒத்துழைக்கிறது இல்லை.
தெலுங்கு. ம். ம்.
அண்ணாவே பார்த்துட்டு தான் அப்புறம் மாநில சுயாட்சிக்கு வந்தாரு. அதை கை திராவிட நாடுங்கிற கோரிக்கையை கைவிட்டு மாநில சுயாட்சிக்கு வந்த காரணம் யதார்த்தம் வந்து அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அமைப்பை வர்றதற்கு வாய்ப்பே இல்லைங்கிறதுனால தான் வந்தாங்க. ஆனா இன்னும் அவங்க திராவிடத்தை சொல்லி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து மக்கள் வந்து இன்னும் அறியாமையில அரசியல்ல வந்து தமிழகம் ரொம்ப அறியாமையில இருக்காங்கன்னே நான் கருதுறேன்.
அரசியல்ல அறியாமையில இருக்காங்க.
அறியாமை இருக்காங்க.
அதாவது ஆரம்ப காலத்துல திராவிடம்ங்கிறது வந்து இப்ப தமிழ், தெலுங்கு, ஆஹ் அதே மாதிரி நம்ம கர்நாடகம், மலையாளம், இது நாலும் சேர்ந்து இருக்கும் பொழுது இவங்க நாலு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு முன்னேற்றத்தை அடையணும்.
மலையாளம்,
அப்ப அப்படி நடந்தா அதை வந்து ஒரு திராவிடர்களுடைய முன்னேற்றம்னு சொல்லலாம்.
ஆ ம்
ஆனா இப்போ நமக்கு வந்து தண்ணீர் வேணும்னா கர்நாடகாட்டையும் கேரளா கிட்டையும் போய் கேட்க வேண்டியதா இருக்கு.
ஆமா
அப்படி கேட்கும் பொழுது இதுல திராவிடர்களாக உணர்ந்தால் நமக்கு அவங்க தண்ணீர் கொடுத்துருக்கணும், கேரளாக்காரங்க நமக்கு தண்ணீர் கொடுத்துருக்கணும்.
ம் ம்
ஆனா அப்படி இல்லாம இவங்க மூணு பேரு திராவிடங்கிற பேச்சை பயன்படுத்தாம கன்னடாக்காரன் நான் கன்னடம் இருக்கிறேன், மலையாளத்துக்காரன் நான் வந்து மலையாளம் இருக்கிறேன், ஆனா தமிழ்நாட்டுக்கார சார்ந்த மட்டும் நீ வந்து திராவிடன்னு சொல்லு, நீ தமிழ்னு சொல்லாதங்கிறத சொல்றதை வந்து மக்கள் இன்னும் புரிஞ்சுக்கல, இன்னும் புரிஞ்சுக்கல,
இன்னும் புரிஞ்சுக்கல. அதான் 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 மக்கள் இன்னும் புரிஞ்சுக்கல. புரியாததும் போக அவங்க வந்து அதை பற்றிய அரசியலை பற்றிய அறிவு வளரல.
வளரல. உம்
தமிழகத்துல இன்னும் எல்லா வகையிலும் தமிழன் வந்து முன்னேறி இருக்கிறான். அப்ப இருந்த கால ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்ன இருந்த நிலைமையை விட இன்னைக்கு மாற்றங்கள் நிறைய படிச்சிருக்காங்க.
ம்
நிறைய பேர் வந்து படிக்காதவர்கள் கூட அரசியல் பேச வந்திருக்காங்க.
ம்
அப்படின்னாக்க அந்த அரசியல் வந்து அதை சரியான வழியில இட்டு செல்வதற்கு சரியான ஆசான் இல்லையோ, இல்லாம நிலைய காரணமோ என்னமோ தெரியல.
ம்
அதனால இன்னைக்கு நாம் தமிழர் எடுத்திருக்கிற ஒரு முடிவு வந்து சரியானது. அது ஒரு தனிச்சு நின்று நாங்க யாரோடையும் சேர மாட்டேன், நான் இந்த பணத்துக்காக ஓட்டு போடும் அரசியலை மாத்துவேன் அப்படிங்கிற லட்சியத்தோட அவங்க இறங்கி இருக்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக நான் கருதுறேன்.
ம் அது ஒரு பெரிய மாற்று சக்தி அப்படிங்கிறது உங்க உணர்றீங்க.
ஆமா, மாற்று சக்தி.
சிறப்புங்க. இதுக்கு முன்னால தமிழ்நாட்டுல இருந்த அரசியல் கட்சின்னு எடுத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான் நான் நினைக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆமா,
அதுல இருந்து எம்ஜிஆர் அவர்கள் பிரிச்சு கொண்டு வந்ததுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப நான் நான் தவறா பேசினா நீங்க சரி பண்ணிக்கங்க. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவர்களுடைய திரைப்புகழ், அவருடைய பாவனையில மக்களை வந்து ஈர்த்து அவர் வாக்கு ஜெயிச்சு திமுகவை தாண்டி அதிமுக வந்து ஜெயிக்குது. இப்படிங்கிற பட்சத்துல திராவிடர்கள் அப்படின்னு தான் முன்னாடி இருந்து சொல்லப்பட்டு வந்து திராவிடர்கள் சொல்றதுக்கான காரணம் என்னவாயிடுச்சுன்னா தமிழர்களுடைய அடையாளத்தை மறைப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது உண்மை.
உண்மை.
உண்மை. சிறப்பு. இப்ப இப்ப வேட்பாளர் அபிநயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த தேர்தலில் வந்து இவ்வளவு தூரம் வந்து இலவசங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, நிறைய காணொலிகள் வந்து அதுக்கான சாட்சியை அமைஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, லட்டுக்குள்ள மூக்குத்தியை வச்சு கொடுத்துருக்காங்க, கூட்டம் கூட்டமா மக்களை சேர்த்து வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள நடமாட விடாம ஒரே இடத்துல உட்கார வச்சு ஆளுக்கு இரநூறு ரூபாய் கூலியை கொடுத்துட்டு எதிர்கட்சிக்காரவங்க யாராச்சும் ஓட்டு கேட்க வந்தாங்க அப்படின்னா அவங்கள ஓட்டு கேட்க விடாத அளவுக்கு மக்களுடைய அவைலபிலிட்டி அவங்க இல்லாம ஒரு இடத்த கூட்டி சேர்த்து வச்சுக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செயல்முறை செஞ்சிருக்காங்க. இந்த நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஈரோடு இடைத்தேர்தலே செஞ்சிருக்கதா சொல்றாங்க, அங்கேயும் தேர்தல் ஆணையம் ஒண்ணும் கண்டுக்கறல. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்லையும் அது செஞ்சிருக்காங்க, அதையும் அது ஒண்ணும் கண்டுக்கறல. அப்படிங்கிறப்போ அது உங்களுடைய பார்வையில எப்படிங்க?
அது இப்ப அது இப்ப நான் எனக்கு இன்னைக்கு இருக்கு பிஜேபியை பொறுத்தவரை பிஜேபி இன்னைக்கு மத்தியில சர்க்கார ஆள்றது பிஜேபி. காங்கிரஸ்காரங்க என்ன தப்பு பண்ணாங்களோ அதையும் பிஜேபியே செய்து, அதையுமே சேர்த்து செய்து பிஜேபி.
ம்
ஏன்னா அவங்க காங்கிரஸ் காலத்துல தான் இந்த பணம் கொடுத்து ஓட்டு வாங்கும் கலாச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டது.
ம் சரிங்க. ம்
அது வந்து வருங்காலத்துல அந்த தி திமுக வந்து தீவிரமா அவங்க அதை பெருசா சொல்லணும்னா அவங்க நிறைய வந்து மக்களோட வரிப்பணத்தை கொள்ளையடிச்சு பல லட்சம் கோடி கணக்குல சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த ஒரு குடும்பம் அவங்க வந்து இந்த நாட்டை அவங்க கையில அவங்க ஏற்கனவே எழுபத்தி ஒண்ணுல காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு ஆட்சிக்கு வந்தப்போ நூத்தி எண்பத்தி நாலு சீட்டுல திமுக வந்துச்சு.
சரிங்க.
அது வந்த உடனேயே அவங்க வந்து போட்ட திட்டம் என்னன்னா, இப்பதான் நமக்கு காலம், இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நம்ம கட்சியினர் அவ்வளவு பேரும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சம்பாதிச்சிடணும், சம்பாதிச்சோம்னா தான் நம்ம எதிர்காலத்துல அரசியல்ல நிக்க முடியும்னு அவங்களுடைய தூர பார்வை அப்படி இருந்துச்சு.
ம். சரிங்க. ம்.
அதை இன்னைக்கு சரியாக அந்த பணத்தை இன்னைக்கு பத்து லட்சம் கோடிக்கு மேல சம்பாதிச்சு வச்சிருக்கிற அந்த குடும்பம் இன்னைக்கு அந்த பணத்தை பயன்படுத்தி எல்லாத்துக்கும் பணம், எல்லாத்துக்கும் பணம், எதை எடுத்தாலும் பணம் அப்படி.
எது எடுத்தாலும் பணம், குடிச்சு செத்தாலும் காசு.
ஆமா, மக்கள் என்ன விரும்புறாங்களோ அதை அவங்க வந்து உடனே அதை செஞ்சு கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்க கட்சிகள்னா அந்த மக்களுக்கு வந்து அவங்க அறியாமையை பயன்படுத்தி அவங்களுக்கு அப்போ என்ன தேவை, இப்ப சாப்பாட்டுக்கு இல்லைன்னா அரிசியை வாங்கி கொடுக்கறது, ஓட்டு போடுற நேரத்துல வந்து அவங்க என்ன தேவையோ அதை செஞ்சு ஓட்டை வாங்கிக்கிறது, அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதாக வரலாறே கிடையாது. இது ஏன்?
அப்போ அவ்வளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல நடந்த தேர்தல்ல இவங்க ஜெயிச்சதுக்கு பிறகு அவ்வளவு காசை சம்பாரிச்சு வச்சு இன்னைக்கு அந்த மாதிரி காசுகளை பயன்படுத்தி தான் இன்னைக்கு வந்து தேர்தல்ல வந்து செலவுகள் செய்யறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, அதுதான்.
சிறப்பு.
வேற உங்கள்கிட்ட லட்சியம். முதல்ல வந்து நம்ம திமுகவோட வரலாறை பார்த்தோம்னா, திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
அந்த ஆரம்பிக்கப்பட்ட நேரம் அவங்க பெரியார் சொல்லிக்கிட்டு இருந்த அந்த திராவிட நாடு கொள்கையை அண்ணா கையில் எடுத்தாரு.
ம்.
திராவிட நாடு திராவிடக்கே, செத்தாலும் செத்தா சுடுகாடு, அடைந்தால் திராவிட நாடுன்னு சொன்னாங்க சொன்னாரு.
ம்.
அதே மாதிரி திராவிட நாடு கொள்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. பிரிவினைவாத தடை சட்டம்னு நேரு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்.
ம்.
அந்த சட்டம் வந்த உடனே என்ன செஞ்சாங்கன்னா பார்த்தாங்க, உங்களுக்கு வேற வழி இல்லை, உடனே அந்த திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
கைவிடுறதுக்கு மாற்றா மக்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, மா மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னு ஒரு தத்துவத்தை சொன்னாங்க. அதுல வந்து மக்கள் எல்லாம், நாங்களெல்லாம், நானும் கூட
இப்ப இந்த மாநில சுயாட்சி மத்தியில கூட்டாட்சிங்கிறது வந்து அண்ணா சொன்னதா?
கூட்டாட்சி அண்ணா சொன்னது.
இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் புதுசா சொல்றது வந்து அவரோடது இல்ல, அண்ணா சொன்னதைத்தான் அண்ணன் சீமான் சொல்றாரு.
ஆமா ஆமா, அப்ப அண்ணா சொன்னாரு.
ஆஹ் சரிங்க. ம். சரிங்க.
அப்ப மக்கள் வந்து அதுல வேற வழி இல்லை, அதுக்கு எல்லாம் சொன்னாங்க, எல்லாம் நம்ம இவ்வளவு வளர்த்து கொண்டாந்த கட்சி இப்பொழுது இந்த ஒரு ஒரு விஷயத்தினால நம்ம அழிஞ்சு போயிடக்கூடாது, நம்மளை வந்து எல்லாரையும் உள்ள பிடிச்சு போட்டா கட்சியே இல்லாம போயிடுங்கிற பயத்துல தான் அவங்க அதை சொன்னாங்க.
ம். ம்.
அண்ணா சொன்னாரு.
சொன்னதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் கூட இப்போ கண்ணீர் விட்டு அழுதோம், நீங்க திராவிட நாடு கோரிக்கையை கைவிடக்கூடாது, கண்டிப்பா வந்து திராவிட நாடு கோரிக்கை ஒரு சரியான கோரிக்கை.
ம்.
என்னன்னா பூகோள ரீதியா கூட இந்த மா மாநிலங்கள் ஒன்னா இருந்தால் நம்ம தமிழகத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி நாங்க கூட பே சொன்னோம்.
ம். நல்லது. ம்.
ஆனா அவருக்கு கட்சி போயிரும், அப்புறம் நம்ம யார்கிட்ட போய் எப்ப என்ன கேட்க முடியும், அமைப்பு இல்லாம செய்ய முடியாதுன்னு அதை கைவிட்டாங்க.
ம்.
கைவிட்ட பிறகு சரி அப்புறம் மாநில சுயாட்சின்னு போயிருந்தோம். சரி அண்ணா போயிட்டாரு. அண்ணா போய் கருணாநிதி வந்தாரு. வந்த உடனே சொன்னாரு, ஆஹ் அண்ணா சொன்ன அத்தனையும் நாங்க நிறைவேற்றுவோம், அண்ணா அந்த கொள்கையை தான் நாங்க மாநில சுயாட்சியை நாங்க கண்டிப்பாக பெறுவோம் அப்படின்னாரு. ஆனா அதுக்கு பிறகு இன்னைக்கு வந்து அறுபத்தி ஒன்பதுல அண்ணா போனாரு.
ம்.
இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இதுல ஒரு இருபத்தி நாலு, அதுல ஒரு முப்பத்தி ஒண்ணு, அறுபது, ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஐம்பத்தஞ்சு வருஷமா அதை பேச்சையே விட்டுட்டாங்க.
விட்டுட்டாங்க. ம்.
அந்த பேச்சே கிடையாது மாநில சுயாட்சிங்கிற பேச்சே. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணிக்கு நான் துணை பிரதமரா வருவேன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு இதுக்கு போறப்ப அப்புறம் எங்க மாநில சுயாட்சி பத்தி இவங்க பேச போறாங்க?
பேச போறோம். சரி சார்.
பொய் ஏமாத்து. அதுதான் அப்ப மக்கள் வந்து இதுல பிரிச்சு பார்க்கக்கூடிய தன்மை மக்கள்கிட்ட இல்ல, தமிழ்நாட்டுல இல்ல.
இல்ல. ம்.
அந்த நிலையை அதை வந்து சரியா பயன்படுத்துறாங்க. இந்த மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அவங்க நினைச்சதை பேசி அதை அந்த மாதிரி பண்றாங்க.
ம். ம். ம்.
அதனால வந்து மக்கள் ஏமாறுறாங்க. அது போக அதனால மட்டும் இல்லாம அந்த அந்த நேரத்துல பணம் கொடுக்கறது,
தேர்தல் நேரத்துல பணம் கொடுக்கறது.
பணம் கொடுக்கறது.
ம். அப்ப அதுக்கு முன்னால அவங்களுக்கு ஏதாச்சும் கோபமோ இல்ல ஏதாச்சும் ஒரு கஷ்டங்களோ இருந்திருந்தா இந்த தேர்தல் நேரத்துல கொடுக்கக்கூடிய பணங்கிறது வந்து நமக்கு பசிக்கும் போது கிடைக்கிற சாப்பாடு மாதிரி.
ஆமா
அப்ப அதை வாங்கிட்டு அந்த நேரத்துக்கு அதை ஓட்டு போட்டுறாங்க.
ஆமா
அது மட்டும் இல்லாம இன்னொன்னு கவனிச்சாங்க, தேர்தல் நேரத்துல காசு கொடுக்கறது மட்டும் இல்ல, அந்த காசு கொடுக்கறவங்க சரியா கணக்கு வச்சுக்கிட்டு அவங்கள கையோட கூப்பிட்டு வந்து அந்த election பூத்து வரைக்கும் வந்து விடக்கூடிய அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க திட்டம் போட்டு அந்த செயல்முறைகள் வந்து செய்யறாங்க.
ஆமா ஆமா
அப்போ இப்ப ஒருத்தர் வந்து நாம் தமிழருக்கு மாத்தி ஓட்டு போடுவோம் இல்ல வேற யாருக்கு மாத்தி ஓட்டு போடுவோம்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அவர் அந்த சிந்தனையில இருந்துட்டே இருந்தாலும் அந்த போலிங் பூத்து பக்கத்துல போனோடனே அங்க அவங்க இருந்துகிட்டு அவங்க பார்க்கும்போது செய்யும்போது வேற வழி இல்லை, சரி இவங்களுக்கும் போடணுங்கிற ஒரு மனநிலை வந்து அவங்களுக்கு வந்துருது.
ஆமா
அதையுமே வந்து அதை வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்கக்கூடிய இந்த கடந்த தேர்தல்ல, அது மத்திய சர்க்காருக்கு நடந்த தேர்தல்ல அல் அதாவது முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுகளுமே எதிர்த்து போடப்பட்டது. இப்ப திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ ஓட்டு போடணும்னு ஒரு பேர் நினைச்சிருந்தாங்கன்னா நான் கண்டிப்பா நாம் தமிழருக்கு தான் போடுவேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்று போட்ட ஓட்டுகள் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு.
ஆமா ஆமா
அதே மாதிரி இப்ப இந்த இடைத்தேர்தலில் வந்து இந்த எட்டாயிரத்தி சொல்ற ஓட்டுமே கூட அந்த மாதிரி இதுங்களுக்கு பத்தாயிரத்தி அறுநூறு அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழருக்கு தான் போடுவேன்னு ஆணித்தரமா நிக்கக்கூடிய உங்களுடைய கொள்கையோட ஓட்டு தான் இங்க வந்து உள்ள வந்திருக்கு.
பத்தாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு அறுநூத்தி ரெண்டு. ஆ.
அப்போ நீங்க அப்ப சொன்ன மாதிரி அதிமுக வந்து இந்த தேர்தலை போட்டு இட்டாலும் இந்த ஓட்டு நம்ம வாங்கியிருப்போம்.
கண்டிப்பா அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
உம் அப்ப அதிமுகவுடைய ஓட்டு எதுவுமே நாம் தமிழருக்கு, அது எதுவுமேங்கிறத விட அதிக அளவு நாம் தமிழருக்கு வரல அப்படிங்கிறீங்க.
என்னன்னா வரல, அது
வரல. இந்த இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து நாங்க களப்பணி செய்ய போன டைம்ல அந்த நேரத்தை பாத்தீங்கன்னா பயங்கர ஏழ்மையில பார்க்கக்கூடிய மக்களை பார்த்துக்க முடிஞ்சது. நாங்க துண்டறிக்கையை கொடுக்கும் போதெல்லாம் நாங்க யாரு என்ன ஏதுன்னு புதுசா கத்துக்கிறதுக்கே அவங்க தயாரா இல்லை. இப்போ துண்டறிக்கையை கொடுக்குற ஏதோ சண்டை போட்டோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம இருப்போம்ல, அவங்களை எப்படி நம்ம மூஞ்சியை பார்க்காம இருப்போம். அது மாதிரி துண்டறிக்கையை கொடுக்கும்போது அவங்க அதை வாங்குறதுக்கே மறுக்கிறாங்க, கழுத்தை தொங்க போட்டுக்கிறாங்க, வாங்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏத்துக்கக்கூடிய தன்மை அவங்க கிட்ட இல்லை.
இல்ல இல்ல
ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாங்க சீமானுக்கு தான் போடுவோம், நாங்க எங்க வீட்டு சீமானுக்கு போட சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கோங்கிற ஒரு மாற்றம் இதுல வந்து ஆரம்பிச்சிருக்கு. சிறப்புங்க. இந்த நிகழ்வு நடந்த இத்தனை விஷயத்தையுமே இலவசம் கொடுக்கப்பட்டிருக்கு, தவறான ப வழிமுறைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையம் அமைதி காக்குது. தேர்தல் ஆணையம் இப்பதான் இப்படி அமைதி காக்குதா, இல்ல உங்களுடைய அனுபவத்துல நீங்க பார்க்கக்கூடிய தேர்தல் காட்டுகளுக்கு நிலையம் அமைதி காத்துக்கிட்டே தான் இருக்கா?
ம் இல்ல இப்போ ஆரம்ப காலத்துல வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்க, அது காஞ்சிபுரத்துல அண்ணாதுரையை தோக்கடிக்க நடேச முதலியார் மட்டும் தான் முத முத அஞ்சு ரூபா கொடுத்தாங்க ஓட்டுக்கு.
சரிங்க.
ஒரு ஓட்டுக்கு அஞ்சு ரூபான்னு கொடுத்து அவங்கள வந்து அந்த சத்தியம் வாங்கினது, ஒரு கடவுள் பேர்ல சத்தியம் வாங்கி நான் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
ம்
அப்ப சத்தியம்னா ரொம்ப பயப்படுவாங்க மக்கள்.
ரொம்ப பயப்படுவாங்க. ம்
அந்த அந்த மாதிரி ஓட்டு வாங்கினவரு அப்படியே அண்ணாவை தோக்கடிச்சாரு அவரு.
ம்
அதுக்கு பிறகு அதே வழிய பின்பற்றி அன்னையிலிருந்து அன்னைக்கு அஞ்சு ரூபாயில இருந்த ஓட்டு இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்துருச்சு. அவன் அந்த மாதிரி வந்து அந்த வழியை பின்பற்றி எப்படி அப்ப அவங்க அந்த நேரத்துக்கு கருணாநிதிக்கு உதிச்ச மூளைத்தான் நம்ம பணம் இருந்தா தான் இந்த அரசியலை கைப்பற்ற முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம் தெரிஞ்சு போச்சு.
ஏன்னா எவ்வளவு பெரிய கொள்கைவாதியா இருந்தாலும் அண்ணாவையே தோக்கடிச்ச பணம் அது அந்த அஞ்சு ரூபா.
ம்
இன்னைக்கு அதுதான் இவ்வளவு பெரிய நம்ம காலத்துக்கு ஏற்ப அது மாறி இவ்வளவு வந்திருக்கு அப்படின்னாலும் அன்னைக்கு அஞ்சு ரூபாய் வாங்கினா தான் சாப்பாடுங்கிற நிலை இருந்த மக்கள் இன்னைக்கு வந்து ஐநூறு ரூபாய் கிடைச்சா தான் இன்னைக்கு சாப்பாடுங்கிற நிலைமை இருக்குது.
ம்
இன்னைக்கு அந்த நிலைமை அப்படியே இருக்குது, அது குறையில.
இப்பவும் அந்த நிலைமை இருந்துகிட்டே இருக்கு.
ரூபாய் அளவுல தான் கூடி இருக்கே தவிர பண மதிப்புல வந்து அது ஒண்ணும் கூடல.
ம்
அதே நிலைமையில தான் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எப்பயுமே அந்த பழைய காலத்துல வந்து ராஜாக்கள் மன்னராட்சி காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இவரை அதாவது புரோகிதர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஊர்ல போய் அந்த விவசாய மக்கள் வேலை செய்யற இடத்துல உட்காந்து, நம்ம ராஜா ரொம்ப நல்லவர், நம்ம ராஜா நைட்டெல்லாம் உங்களுக்காக தூங்கல, ஏன்னா நம்ம மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே பார்த்து எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். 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 ம், ம், ம்.
அந்த மாதிரி ஒரு ராஜாவை புகழ்ந்து பேசுறதுக்கு ஒரு கூட்டம் இருந்தாங்க.
ம்.
அந்த மாதிரி இன்னைக்கு டிஎம்கேனாக்க இந்த மக்கள் அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து நிரந்தரமா இருந்து பல ஆயிரங்கள் சம்பளமாவோ பணமா வாங்கிக்கிட்டு அவங்க மக்கள்கிட்ட போய் போய் பிரச்சாரம் பண்றாங்க. அதெல்லாம் அது செஞ்சுட்டாங்க, இது செஞ்சிருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க, ஏழை மக்களுக்கு எது செஞ்சதாக எனக்கு தெரியல இன்னைக்கு வரைக்கும்.
தெரியல. ம்.
அதுக்கு அவங்க சொல்றாங்க எங்க செஞ்சாங்கன்னாக்க அங்க இங்க கேட்கறவங்க கிட்ட தூத்துக்குடியில செஞ்சாம்பாங்க, தூத்துக்குடியில இருந்து கேட்டானாக்க அது நாகப்பட்டினத்துல செய்யறாங்கம்பாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி சொல்லி ஏமாத்துறதா தான் இருக்கே தவிர, அது போக சினிமா கவர்ச்சி, அப்புறம் வந்து இந்த பாடல் ஆடல் அது இது எல்லாமே வந்தது இவங்க காலத்துல தான். இந்த மக்களை ஏற்கிறதுக்கான சாதனங்களை எல்லாம் பயன்படுத்துறது திமுக தான்.
ம்.
பயன்படுத்தி இந்த மாதிரி மக்களை என்ன சொல்றது, மடையர்களான்னு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவங்கள வந்து ஒரு அறிவிலிகளாக ஆக்கி அவங்கள வந்து அரசியல்ல வந்து அவங்களுக்கு பெரிய அளவு முன்னேற்றம் ஏற்படாம, அறி விழிப்புணர்வு ஏற்படாம தடுத்து வச்சுக்கிட்டு அந்த மக்களை அடிமைத்தனத்தை பயன்படுத்தி தமிழன் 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 சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஏமாத்துறாங்க. ஆனா உண்மையிலேயே இவர் தமிழனா என்பது எனக்கு கேள்வி.
கேள்வி. ம்.
அப்பயே எம்ஜிஆர் வந்து வெளியேறி போனப்ப இவங்க மலையாளி கோஷம் போட்டாங்க.
ம்.
மலையாளின்னு சொன்ன உடனே அப்ப அவரு சொன்னார், இவனோட கதையெல்லாம் இப்ப திரட்டு இப்ப அப்படின்னு பாக்குறப்ப அவன் வந்து திரு பெரிய ஆந்திராவில இருந்து இந்த நாட்டுக்கு வந்து புழைக்க வந்தவங்க, ட்ரெயினுக்கு கூட காசு இல்லாம காட்டு வழியே நடந்து வந்தவங்க தான் முத்துவேலர், கருணாநிதியோட அப்பா.
ம். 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 ம்.
அவங்கெல்லாம் அவங்க இங்க வந்து போ மேளம் கொட்டி சாவு வீட்டுல, சடங்கு வீட்டுல, கல்யாண வீட்டுல மேளம் அடிச்சு நாலு காசு சம்பாதிச்சு சாப்பிட்டாங்க, வயிறார சாப்பிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படி இருந்தவங்க இந்த மாதிரி வர்றப்ப இவருக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இவங்க வந்து அரசியல்ல கருணாநிதி காலத்துல ஈடுபட்டப்ப அவங்களுக்கு இந்த வந்துச்சு, இந்த மக்களை ஏமாற்ற முடியும், வந்தாரை வாழ வைக்கும் தங்க தமிழகமேன்னு சொன்னாங்க.
ம்.
அவங்க தான் சொன்னாங்க.
ம்.
வந்தாரை வாழ வச்சுட்டு இங்க இருப்பவரை ஏங்க வைக்கும் ஏமாந்த தமிழகன்னு நாங்க சொல்றோம்.
நாங்க சொல் ஓகே. ம்.
அப்படிப்பட்ட ஒரு நாட்டை உருவாக்கிட்டாங்க. இங்க இங்க வேற வேற எதுவும் விவசாயி முன்னேறி இருக்கானா? இல்ல. விவசாயிக்கு பிரச்சனைகள் தீர்ந்துச்சா? இல்ல.
இல்ல.
இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. விவசாய தொழிலாளர் பிரச்சனை தீர்ந்துச்சா? இல்ல. இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க.
ஆசிரியர் பிரச்சனை தீர்ந்துச்சா? தீரல, போராடிக்கிட்டு இருக்காங்க. தமிழை எல்லாம் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னாங்க, எங்கேயாயிலும் தமிழ் இருக்குதான்னு பார்த்தா இன்னும் கோர்ட்ல கூட தமிழ் வரல.
ம்.
இன்னும் வந்து சாதாரண குடிசை வீட்டுல போய் பேசினா கூட ஆங்கிலம் கலந்த தமிழ் தான் பேசுறாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் இன்னும் இருக்கு நாடு. சாதாரண மக்கள் மத்தியில கூட தமிழ் இல்லை, அங்க கூட எல்லாம் ஆங்கிலம் கலந்த தமிழ் தான் பேசிட்டு இருக்காங்க அவங்க.
ம்.
அதனால இவங்க மக்களை விழிப்புணர்வுக்கு வர விடாம தடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஓட்டுல எதுக்காக இவங்க இந்த ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வர்றாங்கன்னா, ஆட்சியில இன்னைக்கு போடுற திட்டங்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு லட்சம் கோடிக்கு திட்டம் போடுறாங்கன்னா அதுல இருபது பெர்சன்ட் இவங்களுக்கு கமிஷன் வருது.
ம்.
ஒரு ஒரு திட்டத்துக்கு ஒரு ஒரு திட்டத்துக்கு இருபதாயிரம் கோடி ஒரு மொத்தத்து ஒட்டு மொத்தமா வச்சுக்குவோம், இருபதாயிரம் கோடி கமிஷனா வருது அப்படின்னா இவங்க இத கட்சியினர் முதலமைச்சருக்கு வாரியா பங்கு போட்டு அவங்க சொந்த பணம் ஆக்கிறாங்க.
ம்.
அதனால வந்து இன்னைக்கு அவங்க கிட்ட பணம் கோடி கணக்குல லட்சம் கோடி கணக்குல இன்னைக்கு அதானி அம்பானியை விட அதிகமான பணம் சம்பாதிச்சு வச்சிருக்காங்க, வச்சு கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பணம் பூரா அரசியல்ல இவங்க மேல இருந்தா தான் இதை செய்ய முடியும். அதனால வந்து இதை கண்டுபிடிக்கிறதும் கஷ்டம். கமிஷன் போட்டாலும் சரி, சக்காரியா கமிஷன் அன்னைக்கு என்ன சொன்னாரு, ஐம்பத்தி ஆறு கேஸ் வந்து எம்ஜிஆர் கொடுத்தாரு.
ம்.
அந்த எம்ஜிஆர் கொடுத்த ஐம்பத்தி ஆறு ஊழல் புகார்லையும் அப்ப என்ன அவர் சொன்னார்னாக்க, இவங்க ஒண்ணு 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 நான் சொல்றேன், அந்த அந்த நேரம் என்ன முக்கியமா சொன்னார்னாக்க, அந்த அந்த நேரம் இந்த பச்சை விட்டில் பூச்சி அதிகமா உற்பத்தி ஆகி விவசாயத்தை பூரா அழிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
இங்க மட்டும் இல்ல, உலகம் பூராவும்.
ம்.
சைனாவிலலாம் பெரிய பாதிப்பு.
ம்.
அப்ப இங்க இந்தியாவுக்குள்ள இது படையெடுத்து இப்படி பண்ணுதுங்கிறப்ப இது மருந்தடிச்சாக்க கீழே மருந்து அடிச்சா இந்த லேசில தீர்க்க முடியாதுன்னு பிளைட்ல போய் மருந்து அடிக்கணும், ஹெலிகாப்டர்ல போய் மருந்து அடிக்கணும், நாடு பூரா அடிச்சா தான் இதெல்லாம்ங்கிறப்ப அதுக்குன்னு ஒரு திட்டம் போட்டு வந்துச்சு.
ம். ம்.
அதுக்கு வந்து அந்த பணத்துல ஊழல் பண்ணாரு தேச துரோகி கருணாநிதி.
ம்.
அதை வந்து இப்ப எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், பேப்பர்ல அவ்வளவு அவுட்டான விஷயம். இந்திரா காந்தி இதை பேசியிருக்காங்க அதுக்கு பிறகு வந்த தேர்தல்ல.
ம்.
அதனால வந்து அவங்களுக்கு வந்து நாட்டை பத்தியோ மக்களை பத்தியோ இனம் பத்தியோ பிரச்சனை இல்லாம தமிழன் கிடையாது, தமிழனை பத்தி பேசுறது அக்கறையும் கிடையாது, அவசியமும் கிடையாது.
ம். கவலைப்படுறதுக்கான அவசியமும் கிடையாது.
அதனால அவங்களுக்கு தேவை பணம் சம்பாதிக்கணும். இன்னைக்கு ஆந்திராவுல கோடிக்கணக்கில் போய் முதலீடு பண்ணியிருக்காங்க. கர்நாடகாவுல வந்து ஐநூறு ஏக்கர் தேயிலை தோட்டம் வாங்கி வச்சிருக்காங்க. மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டாயிரம் ஏக்கர் தென்னந்தோப்பு வாங்கியிருக்காங்க.
ம்.
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டாயிரம் ஏக்கருக்கு மேல தென்னந்தோப்பு வாங்கியிருக்காங்க. பல நூறு பெட்ரோல் பங்க்ல பங்காளிகளா இருக்காங்க. ஹோட்டல் சோலா மாதிரி பெரிய ஹோட்டல்ல பங்காளிகளா இருக்காங்க. இந்த மாதிரி இப்ப எப்ப சம்பாதிச்சு அவங்க குடும்பம் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர்களா இருக்காங்க. அதுக்காக இந்த அரசியலை அவங்க கையில் எடுக்கிறாங்க. அதுக்கு எவ்வளவு ஒரு ஒரு இந்த வருஷத்துல பத்து இருபதாயிரம் கோடி சம்பாதிக்கணும்னா அதுக்கு ஒரு ஆயிரம் கோடி செலவு பண்றதுன்னு அவங்களுக்கு கஷ்டம் இல்லை.
கஷ்டம்
அவங்க கஷ்ட செலவு பண்ணி அவங்க வந்து இன்னைக்கு மிகப்பெரிய நாங்க தான் பெரிய அரசியல்வாதின்னு இன்னைக்கு பத்தி அகில இந்திய அளவுல தலைமை தாங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆசை வந்துருச்சு அவங்களுக்கு.
வந்துருச்சு.
அந்த ஆசையில இன்னைக்கு மற்ற கட்சிகள் எல்லாம் கூடி அவங்களோட எல்லாம் பேசி இன்னைக்கு தமிழகத்தின் உரிமையெல்லாம் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒண்ணும் இல்லாம இன்னைக்கு காவேரி பிரச்சனையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு முல்லை பெரியாறு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஆந்திராவில இருந்து நமக்கு வர்ற தண்ணி இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே நம்மளுக்கு அவங்க கொடுக்க மாட்டேங்கிறப்ப அதை தட்டி கேட்க தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் இல்லை, எதிர்கட்சிகள் கடந்து வெளியில இருந்து கட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ம். யாருமே இல்லை.
அந்த நிலைமை
அதாவதுங்கய்யா, இப்ப இந்த சூழ்நிலைகள்ல நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க உங்க அனுபவத்துல. இப்ப இதெல்லாம் இப்படி இருக்கிறதுனாலதான் இப்ப சீமான் அவர்கள் வந்து இவ்வளவு விஷயங்களை வந்து மக்களுக்கு எடுத்து மேடை தோறும் போட்டு பேசி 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 வரலாறுல நடந்த விஷயங்களை எடுத்து சொல்லி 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 இதை அப்படியே மறந்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு அவருக்கு எடுத்து சொல்லிதான் இன்னைக்கு இளைஞர்கள் வாக்கு வந்து சீமான் அவர்கள் நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அப்ப சரியான ஒரு ஆசான் இல்லைன்னு நீங்க சொன்ன ஒரு இடத்த வந்து I think அண்ணன் சீமான் அவர் வந்து இப்ப பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
இது பெரிய முயற்சி. இந்த அளவுக்கு வந்து எடுத்திருக்க முயற்சி இன்னைக்கு வந்து ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை கவர்ந்திருக்கோம்னா ஒரு கொள்கைக்காக, ஒரு லட்சியத்துக்காக, ஒரு உண்மையான ஒரு அரசியலுக்காக, நீதியான அரசியலுக்காக இன்னைக்கு ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் அவர் பின்னால நிக்கிறாங்கன்னா அவருடைய கொள்கை உறுதிப்பாட்டுனாலதான் அந்த மக்கள் ஒன்னா சேர்ந்திருக்கு. அதுவும் இளைஞர் கூட்டம் அவர் பின்னாடி நிக்குது.
உம்
இது வந்து எதிர்காலத்துல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் தமிழகத்தில் இன்னொரு அஞ்சு பத்து ஆண்டுகளுக்குள்ள ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கய்யா.
இது
இனி அடுத்து நிறைய காணொலிகள் நம்ம வந்து பேசலாம், ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து வச்சு. இந்த தேர்தலில் நடந்த தேர்தல் ஆணையத்தின் மெத்தனமான ஒரு நடவடிக்கை, காவல் நிலையம் காவலர்களுடைய நடவடிக்கை, அதே மாதிரி தேர்தல் நடந்த முறை எதுவுமே சிறப்பாக நடந்த மாதிரி உள்நோக்கம் ஒரு தனி மனிதன் எனக்கே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பெரிய ஆதங்கமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த காணொலிகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு நீங்க கொடுக்கணும். ரொம்ப நன்றி.
இல்ல, அதுல ஒரு சின்ன கருத்தை நான் சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னு கேட்டா, இந்த தேர்தல் ஆணையத்துக்கு இந்த தவறு பண்றவங்களை தண்டிக்கக்கூடிய அதிகாரம் கொடுக்கணும்.
உம் சொல்லுங்க. கொடுக்கணும்.
அவங்க அந்த அதிகாரத்தை பயன்படுத்தினால்தான் இந்த இதை ஒழிக்க முடியும். இல்லைன்னா அவங்க பார்த்துட்டு சிரிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க.
போயிட்டு இருக்கான்.
ஓட்டு போடுறதெல்லாம் வந்து அவங்க இப்ப யாருக்கு பணம் கொடுத்தாலும் அவங்க அது வேற டிபார்ட்மெண்ட் பார்க்கணும், நாங்க இல்லை அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க.
உம் சரிங்க.
அதனால அவங்களுக்கு சரியான அதிகாரத்தை கொடுத்து இந்த தேர்தல் முறை நடைமுறையை வந்து திருத்தி அமைக்கல, அதுக்கான ஒரு தனி சட்டமே கொண்டு வரலன்னா இந்த நின்று நிலை மாறுவதற்கு இன்னும் கொஞ்சம் கூட காலம் எடுக்கலாம். ஏன்னா மக்களா விழிப்புணர்வு பெற்று வருவதற்கு கொஞ்சம் காலம் எடுக்கும்.
இன்னும் காலம் எடுக்கணும்.
அதான் இன்னைக்கு எத்தனையோ.
சரியா சொன்னீங்க. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டீங்க. சாதாரண கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போய் அம்மா இந்த மாதிரி இவங்க என்கிட்ட காசு கேட்கறாங்க, லஞ்சம் கேட்கறாங்கன்னு சொன்னா டாக்டர் அம்மா போய் இல்லை சார் இவங்க வேலை இருக்குன்னு போயிடுறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அனுபவ ரீதியா நான் பார்த்தது.
ஆமா,
ஆமா, அப்படிங்கிறப்ப தேர்தல் ஆணையம் வந்து இது என் பொறுப்பு இல்ல, காவல்துறை வந்து இது எங்க பொறுப்பு இல்லைன்னு ஒதுங்கி போறதுங்கிறது வந்து கேட்க ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். கண்டிப்பா மாணவர்கள் நடுவுல, இளைஞர்கள் நடுவுல ஏற்பட்ட சிந்தனைக்கான காரணம் அண்ணன் சீமான். அவர் தொடர்ந்து மேலே தோறும் பேசிட்டே இருக்காரு, பல தடைகளை உடைத்து வந்துட்டு இருக்காருங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருடைய முயற்சியில நம்மளும் சேர்ந்து பயணிக்கிறோங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றிங்க. அடுத்த காணொலியில சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.